நம்ம படிக்கக்கூடிய இந்த ஜோதிடமானது நமக்கு நல்ல பெயரையும் புகழையும் கொடுக்கணும். அதுக்காக இந்த பிரார்த்தனை பண்றோம். இந்த பிரார்த்தனையை ஆத்மாத்மா மனசுருகி செய்யணும். நம்மை பெற்ற பெற்றோர்களை வணங்கிக் கொள்வோம். அவர்கள் ஆசைகள் நமக்கு மானசீகமாகவும் மனப்பூர்வமாகவும் கிடைக்கட்டும். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அத்தனை குருமார்கள் பொற்பாதம் தொட்டு அனைவரையும் வணங்கிக் கொள்வோம். அனைவரின் ஆசைகள் நமக்கு மானசீகமாகவும் மனப்பூர்வமாகவும் கிடைக்கட்டும். எல்லா தெய்வங்களையும் வணங்கிக் கொள்வோம். எல்லா தெய்வங்களும் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும். மாதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன அறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருடைய மனதிலும் புத்தியிலும் நாவிலும் இருந்து சிறந்த வழிகாட்டட்டும். வாழ்த்துக்கள், ஆசிகள். கேட்கலாம்ப்பா,
ஐயா வணக்கம் ஐயா, நான் ஆனந்தகுமார் பேசுறேன்.
சொல்லுங்க. வணக்கம்,
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் ஐயா.
வாழ்த்துக்கள்.
ம், என்னோட கேள்வி வந்து ஒரு தச குரு தசையை பத்திங்கய்யா.
ம்
ஸோ வந்து ஒரு சிம்ம லக்னத்துக்கு பகை வீட்டுல நிக்குது, சாரம் கொடுத்தோம்
ம் ம் எங்க எந்த வீட்டுல நிக்குது?
கன்னி வீட்டுலங்கய்யா.
சரி.
ஆஹ் புதனும் உச்சம், சாரம் கொடுத்த சந்திரனும் உச்சம்.
ம்
ஸோ ஓவராலா வந்து இது இது எ- எப்படி இருக்கும் அப்படின்றது ஆஹ் ஃபீல் பண்ண.
நீங்க இந்த பகை இந்த பகை நட்பு இதோட வேலை என்னன்னா கொடுக்கக்கூடிய பலனை நம்ம உணர்றோமா இல்லையாங்கிறது மட்டும்தான் அதோட கேள்வி.
சரிங்க.
பகை அப்படின்னா நமக்கு அது பிடிக்காத உணவை இல்லைன்னா நம்ம விரும்பத்தகாத உணவை நம்ம சாப்பிட்றோம்னு அர்த்தம்.
சரிங்க.
நம்ம டேஸ்ட்டுக்கு சில நேரத்துல பிடிக்காம கூட இருக்கலாம், அதை சாப்பிடணும்னு அர்த்தம். ஆனா அந்த சாப்பாடு நமக்கு கொடுக்கப்பட்டே தீரும்.
ஓகே.
அதனால அவர் நட்பு பகை நீங்க எடுத்துக்கிற போது அது நமக்கு பிடிக்காத சில பலன்களை செய்ய போதும் தான் அர்த்தம். பலன் செய்யறதுக்கு அதுக்கு எந்த சமணமும் இல்லை.
ஓகே.
நின்ற நட்சத்திரம் ரொம்ப பலமா இருக்கு, ராசிநாதன் பலமா இருக்குன்னா அது நமக்கு பிரம்மாண்டமா தெரியும் அந்த பலன்.
ஓகே.
ஸோ அந்த வீட்டுக்கு அஷ்டமாதிபதி வேலையும் பூர்வ புண்ணிய வேலையும் செய்தே தீரும். அந்த வீட்டுல கிரகம் இல்லைன்னா அந்த வேலை செய்யும், இருந்தா அந்த வேலை செய்யாது.
ஓகே.
ம்
அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு சொல்றேன் இல்லைங்களா? அஞ்சாம் அதிபதி.
ம் அது நீங்க அந்த அஞ்சுல கிரகம் இல்லைன்னு வைங்க, முதல் பகுதி சிறப்பா இருக்கும்.
ஓகே.
அஞ்சுல கிரகம் இருந்து எட்டுல இருந்து ரெண்டாவது பகுதி மோசமா இருக்கும்.
ஓகே. ஓகே.
அது தன் ஆதிபத்தியத்தை சமமா பிரிச்சுக்கிறது.
ஓகே. இப்ப ரெண்டுத்துலயுமே இல்லைன்ற பட்சத்துல அப்போ ஃபர்ஸ்ட்.
ரெண்டு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். இது ஒரு புத்தியில வேலை செய்யும், அது ஒரு புத்தியில வேலை செய்யும்.
Okay okay.
நீங்க ஒரு ஆஃப் ரெண்டு ஆஃப்ங்கிறத விட ஒரு ஒரு புத்திநாதனும் கொடுக்குற பலன் தான் ரொம்ப அதிகம்.
ஓகே.
இந்த ஒரு ஆஃப் ரெண்டாவது ஆஃப்ங்கிறது நின்ற வீட்டுல கிரகம் இருக்கு இல்லைங்கிறது பொருத்தம் வரும். ஆனா பெரும்பாலும் நின்ற புத்திநாதன் யாரோட சேர்ந்திருக்காங்க வச்சுக்கிற மாதிரி பலனோட ஏற்ற இறக்கம் இருக்கும். அதுதான் வேல்யூம் கண்ட்ரோல்.
Okay okay.
உம் தோராயமா கூட்டி கழிச்சோம்னா முதல் ஆஃப் நல்லா இருக்கு, ரெண்டாவது ஆஃப் பொதுவா சொல்லலாம். ஆனா என்ன நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு அந்த புத்திநாதனை தனித்தனியா தான் பார்க்கணும்.
ஓகே ஓகேங்க.
உம்
சரிங்க, நன்றிங்க ஐயா.
நல்லது. நம்ம இந்த நிகழ்ச்சின்னு ஒரு ஆன்மீகம் சார்ந்த கேள்வி. சோ அதை நோக்கி நம்ம பயணிப்போம், வெறும் ஜோதிடம் மட்டுமே இல்லாம.
அப்படிங்களா?
நல்லது. அடுத்து வணக்கம்.
சார் வணக்கம் சார். எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கிறேன், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சார். சார் இது இப்ப நீங்க ஆன்மீகம் சார்ந்து கேட்க சொன்னீங்க சார். சார் நம்ம அந்த விநாயகருக்கு இப்ப அந்த பல பேர்கள் இருக்குல்ல சார். விநாயகர், பிள்ளையார் இந்த மாதிரிலாம் கணபதி அதோட ஏதோ ஒரு வரலாறு அந்த மாதிரி எதாவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்க சார்.
ம் நிறைய வரலாறு இருக்குங்க. எல்லா தெய்வத்துக்குமே பேர் நிறைய இருக்கு.
சரிங்க சார்.
இப்ப எனக்கு எத்தனை பேர் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ம் அப்ப இன்னொன்னு, யாரெல்லாம் நீங்க என்ன எந்த கோணத்துல பாக்குறீங்களோ அந்த கோணத்துல சொல்லுங்க. ஒருத்தர் guruji ங்கிறாரு, ஒருத்தர் சாருங்கிறாரு, ஒருத்தர் ஐயாங்கிறாரு, ஒருத்தர் அப்பான்னு கூப்பிடுறாரு, ஒருத்தர் இந்த மாதிரி மாமான்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு.
சார். சரிங்க சார். சரிங்க சார்.
எங்க வீட்லயே ஒருத்தர் வந்து ஒரு ஒருத்தருக்கு கூப்பிடணும் இல்லையா?
ம்.
அந்த ஃப்ரீக்வன்சி.
ஆமா, ஆமா சார். ம்.
நீங்க ஒரு தெய்வத்துக்கு ஆயிரக்கணக்கான பேர்கள் இருக்குங்க. அந்த பேர்கள் அத்தனையும் சொல்லி முடிக்கும் போது அது தனக்குள்ள ஒரு பெரிய பந்தை உருவாக்கி அந்த பந்துக்குள்ள அந்த தெய்வம் அப்படியே சரண்டராகி நிற்கும். அப்ப என்ன கேட்டாலும் கொடுக்கும்.
சரி, சரிங்க சார்.
நீங்க கொஞ்சம் ஒரு பிள்ளைய கண்ணே செல்லமே தங்கமே அன்பே நிறைய கொஞ்சம் அந்த குழந்தை குழு குழு குழுன்னு இருக்கும்.
சரி, சரிங்க சார். சரிங்க சார்.
அது மாதிரி நாமாவளிங்கிறதும் தனியா உனக்கு ஒரு புராணம் இருக்கு.
சரிங்க சார். ம், ம்.
உதாரணமா விநாயகர் வந்து அகத்தியருக்கு சொல்லியிருந்தாருன்னா அகத்தியர் ஒரு பேர் வச்சு கூப்பிட்டுருப்பாரு, முருகர் ஒரு பேர் வச்சு கூப்பிட்டுருப்பாரு, சக்தி ஒரு பேர் வச்சு கூப்பிட்டுருப்போம். அந்த நாமாவளிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கூப்பிடும்போது அதுக்கு பலம் ரொம்ப அதிகம். அதுக்கு வரலாறு தனித்தனியா இல்லை, அதோடைய புராணங்களும் நிறைய இருக்கு, நிறைய கட்டுரைகள் இருக்கு.
சரிங்க சார். சார் ஆனா எல்லாருமே விநாயகர் ரொம்ப முக்கியமா வழிபடுறாங்க சார். ஆனா இப்போ ஒரு அம்மன் மாரி, முருகன் மாரி யாரும் வந்து மாலை மாலை போடுறது, விரதம் இருக்கிறது, இந்த மாரி எல்லாம் விநாயகருக்கு பண்ண மாட்டேன்றாங்க.
ஆமா, இந்த விநாயகர் ரொம்ப கெடுபடியான தெய்வம் இல்லை.
அது ஏன் சார் அப்படி?
ஒண்ணு, அவர் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் கோயிலும் இருப்பாரு, நம்ம சிவன் கோயிலையும் இருப்பாரு.
ஆமா சார். அங்க வந்து பார்த்தீங்கன்னா, துதிக்கை ஆழ்வார்ன்னு சொல்லி அப்படி வந்து வழிபடுறாங்க சார் அப்படி.
உம் ஆமா, அவங்க வந்து அவங்ககிட்ட சேரும்போது ஆழ்வார்னு ஆக்குற, நம்மகிட்ட ஆழ்வார்னு சேர்க்காம வெறும் விநாயகர்னு வச்சுக்கிறோம்.
<laughs> ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
உம் எல்லா இடத்துலயுமே இருக்கும்.
சரிங்க சார்.
இது வந்து பெரிய கடுபடியான தெய்வம் இல்லை. ஆனா இது ஆத்மார்த்தமா ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன ஸ்டோரி.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒருத்தன் ரொம்ப பயந்து போய், ஒருத்தன் ஒரு புலி விரட்டுது, அவன் பயந்து போறான்.
ம்.
பயந்து போகும்போது புல் தடுக்கி கீழே விழுந்துடுறான்.
சரிங்க சார்.
அவன் கையில இருந்து ஒரு புல்லை புடுங்கி தெரியாம விநாயகர் மேல விழுந்துருது.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவனுக்கு ஒரு இறப்பு வருது.
ம்.
அப்போ அந்த இறப்பு வரும்போது விநாயகர் வந்து தன்னோட லோகத்துக்கு அவனை கூட்டிட்டு போறார்.
ம், ம்.
அந்த கோயில் பூஜை பண்றவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் தான் உனக்கு காலம்புறம் பூஜை பண்ண, எனக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்காம அவனுக்கு கொடுக்குறேன்னு.
சரிங்க சார்.
அவர் சொல்றார், தன்னோட பயத்துல கூட எனக்கு தூக்கிப்பட்ட விநாயகான்னு சொல்லி ஒரு புல்லு போட்டான் பாரு, என் பேரை சொல்லி போட்டான் பாரு, அதுதான் மோட்சங்கிறார்.
சரிங்க சார்.
நீங்க தெய்வத்தோட பேரை மட்டும் சொல்லாம தெய்வத்தோட பேர் சொல்லும்போது வேற ஒரு பொருளையும் சேர்ந்து மூடுவது மட்டும்தான் அது கூடுதலா புண்ணியம் கிடைக்குது, கூடிய பவர் கிடைக்குது.
சரிங்க சார்.
ஸோ நீங்க நாமாவளியை சொல்லும் போது நீங்க அந்த மாதிரி ஒவ்வொரு இடையும் சாமியை கும்பிடும் போதெல்லாம் ஏதேனும் ஒண்ணு சொல்லி வச்சு கும்பிடுங்க, சிறப்பா இருக்கும்.
சரிங்க சார். சார் இப்போ நம்ம ஊ நம்ம ஊர்ல விநாயகர்
அதை சொல்லும்போது அதை அதை சொல் அதை சொல்லும் போது பாருங்க, நிமித்தமா வந்து பொறி கொடுக்குறாருங்க பாருங்க.
<laughs> சந்தோஷம் சார்.
உம் ஸோ அதை வச்சு பாருங்க.
சரி இப்போ நம்ம ஊர்ல விநாயகர் வந்து எப்பவுமே தனிப்பட்டயா இருக்காரு சார். நார்த் இந்தியால வந்து அ பார்த்தீங்கன்னா, மனைவிகளோட இருக்காரு சார். இப்போ நான் அதிகமா விநாயகர கும்பிடுறதுனால உனக்கு எதனால கல்யாணம் ஆக மாட்டேங்குதெல்லாம் சொல்றாங்க சார்.
இல்லைங்க போதுங்க. நீங்க நீங்க குருநாதர்னு என்னை சொன்னா போதும், என் மனைவியெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சரிங்க சார்.
அது நம்மளோட விருப்பம் தான். ஆனா என்னன்னா ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு ஒரு புராணம் இருக்கும். இங்க இருக்கிற அதே விநாயகர் அங்க இருப்பாருன்னு சொல்லிடாது. உனா விநாயகருடைய காலங்கள் வேற வேற காலங்கள் இருக்குங்க. நம்ம சந்திச்ச விநாயகர், அதாவது முருகோட விளையாண்ட விநாயகர் வேற, அப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு விநாயகருக்கு ஒரு உருவம் இருக்கு.
சரிங்க சார். சரிங்க, சரிங்க சார்.
ஐயப்பனுக்கே மனைவி இருக்குன்னு சொல்றாங்க, விநாயகருக்கு சித்து புத்தி இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளோட நோக்கம் என்னன்னா விநாயகரை கும்பிடுறதை மட்டும் கவனம் செலுத்துவோம். இதை எப்படி இன்னும் தெரிஞ்சுக்கிறது? ஒரு குரு மூலியமா உட்கார்ந்து அந்த விநாயகருடைய மந்திரங்களையும் உபதேசங்களையும் வடிவங்களையும் தெரிஞ்சு அதை மட்டும் கும்பிடலாம். ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு வடிவம் இருக்கு.
சரிங்க சார்.
அப்படி கும்பிடும்போது பரிபூர்ணமா பலன் கொடுக்கும். இப்ப நான் நான் கும்பிடுறது உச்சிஷ்ட மகா கணபதி அப்படின்னா அந்த அந்த உச்சிஷ்டமாவுடைய மடியில நீலா சரஸ்வதினு ஒரு பெண் இருக்கு.
சரிங்க சார். சரிங்க.
அப்ப நான் தனித்த வெறும் விநாயகர் மட்டும் கும்பிடுறது இல்லை, அவர் மடியில உட்கா வெறும் கையில இல்ல, மடியில உட்கார வச்சிருந்து கைகளால் இறுக பற்றிய லீலா சரஸ்வதி கும்பிடுறேன் நான்.
சரிங்க சார்.
ஸோ அதனால அதுக்கு கூடுதலாக ஒரு பலம் இருக்குன்னு அர்த்தம்.
சரி, சரிங்க சார். சரிங்க சார். சார் இப்போ ஒரு அ, சாதாரண மனுஷனுக்கும் இந்த ப- அ, ஆன்மீகத்துக்கும் எப்படி சார் நம்ம தொடர்புபடுத்திக்க? இப்போ சாதாரண ஒரு விவசாயி, படிப்பறிவு இல்லாத விவசாயி எந்த மாதிரி ஆன்மீகத்தை தேர்ந்தெடுக்கலாம் சார்?
படிப்புக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க. எந்த பட்டணத்தார் எந்த காலேஜுக்கு போனாரு?
இல்ல சார், ஆன்மீகம் நம்ம இந்த மந்திரம் சொல்றது அந்த மாதிரி எல்லாம் நான் சொல்லுவேன்.
உச்சரிப்பு பேச தெரிஞ்சா போதுங்க. அது கூட தெரியல பேன்னு சொன்னா கூட போதும். மனசுக்குள்ள மனநம் சொன்னா சரி.
சரிங்க சார்.
உம் அதனால நம்ம நோ நோக்கம் என்னன்னா, படிப்புக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. மனம் சார்ந்த ஆத்மார்த்தமான ஈடுபாடு தான் ஆன்மீகமே ஒழிய அங்க மந்திரத்துக்கோ மாந்திரிகத்துக்கோ வேலையே இல்லை. எத்தனையோ பேர் வந்து பேச தெரியாம கூட தெய்வத்தை கும்பிட்டு இருக்கிறாங்க.
புரியுது சார், புரியுது சார். ம்.
அதான் தாளம். இப்ப எனக்கு சின்ன வயசுல நான் சரியா பேசாம இருந்தேன்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போய் கோயில சாமி கும்பிடு வணங்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சாமியை கும்பிட்டு இருப்பேன்? சும்மா நின்று கும்பிட்டு வந்திருப்பேன். அதனால இது வந்து மந்திரங்கிறது மனசுக்குள்ள பயிற்சி இருக்கக்கூடிய ஒரு வித்தை. ஸோ நீ எனக்கு தெய்வத்தை கும்பிடணும்னு உங்களுக்கு ஈடுபாடு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க தெய்வத்து பக்கத்துல போயிருவீங்க.
சார் ஆனா அப்ப நம்ம நெருங்க நெருங்க நம்ம கஷ்டம் ரொம்ப அதிகமான சார் இருக்கு.
ஆமா, எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள விடக்கூடாதுல்ல. நான் வசதியாக வசதியாக செக்யூரிட்டி கார்டு ஜாஸ்தி படுத்திக்கிட்டே வரேன். எதுக்கு? விறுவிறுன்னு உள்ள வந்துடக்கூடாதுன்னு. முதல்ல ரொம்ப பரம ஏழையா இருக்கும்போது வீட்டுல திண்ணையில உட்காந்துருந்தேன். அப்புறம் அப்புறம் இருக்க இருக்க என்னன்னா ரூம்குள்ள உட்காந்தேன். அப்புறம் இன்னொரு ரெண்டாவது ரூம்குள்ள உட்காந்தேன், ஒரு நாலாவது ரூம் உட்காந்தேன். ஸோ அது வந்து எல்லாரும் உள்ள வந்துடக்கூடாதுன்னு ஒரு ஒரு செக்யூரிட்டி இருக்கும். அது நமக்கு மட்டும் எல்லாத்துக்குமே பொதுவானதுதான்.
சரிங்க சார்.
உம் அந்த ரெஸ்ட்ரிக்ங்கிறது அந்த அளவுக்கு இருந்தா தான் அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் நிறைய இருக்கும்.
நன்றி சார். சரிங்க சார்.
கஷ்டம் வர வரத்தான் நீங்க என்ன செய்வீங்க? தங்கத்தை சுட சுட மிளிர்வீர்கள். உங்களுக்கு கஷ்டம் வரும்போது தகுதி உங்களுக்கு மேம்பட்டுக்கிட்டே வரும்.
சரிங்க சார்.
நீங்க மேம்பட்டு அதுவே நீ சாமியார் ஆயிரலாம். சாமி கிட்ட போறதுக்கு முன்னாலே சாமியார் நிறைய பேர் இருக்கிறாங்க.
சார் எனக்கு கல்யாணமே ஆகல சார், சாமியார்களே என்ன யோசிங்க சார்.
ஆமா, அதனால கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே சாமியார் ஆக முடியும். ஆனப்பட்டு ஆக விட மாட்டாங்க, பயப்படாதீங்க.
சார் இப்ப நம்ம முடிஞ்ச கிளாஸ்ல இருந்து ஒரே ஒரு டவுட் மட்டும் கேட்டுக்கிறேன் சார். சார் சரி, ஓகே சரி, okay sir, thank you sir.
கிளாஸ் அப்புறம் இன்னும் செகண்ட் ரவுண்டு போவோம். அடுத்த ஆள் வாங்க.
ஐயா ஐயா அது நான் இருக்கிற இடத்துல இருந்து குலதெய்வம் இருக்கிற இடம் ஒரு அறுபது கிலோமீட்டர் வருது.
சரி
அது அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு.
சரி.
அப்ப அங்க அங்க வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு ஆ- ஆஸ்பத்திரி ஓபன் பண்ணிட்டு அங்க போயிட்டு கோ- கோயிலையும் பார்த்துட்டு வரலாங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஆனா அஷ்டமாதிபதி திசை ரெண்டுல ரெண்டு ரெண்டாம் அதிபதி புத்தி நடக்கிறது தடையா இருக்குமா அது?
அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, தாராளமா போயிட்டு வரலாம்.
ஏன்னா அஷ்டமாதிபதினா பூர்வீகத்தை விட்டு வெளியில போக சொல்றாங்க. நம்ம பொ- பிறந்த பூர்வீகமே அதுதான். அதனால அதுக்கு
இங்க பாருங்க, நீங்க அதை முழு நேர தொழிலா பண்ணாம ஒரு நேரம் பார்ட் நேர தொழிலா போயிட்டு வரலாம். முழு நேரமா போனீங்கன்னா பாதிக்கப்படுவீர்கள்.
ஓ ரைட் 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 புரியுது புரியுது.
பூர்வீகத்துக்கே போய் குடி போகலாமான்னு கேட்டா வேணாம்னு தான் சொல்லுவேன். ஒரு பார்ட் டைம் ஒருக்கா போயிட்டு வரலாம்.
ஆ ஓகே ஓகே ஆ சரி சரிங்க.
நல்லது.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
ஐயா ஒரு ஜாதகருக்கு வந்துட்டு அஹ் அவங்க போடுற எஃபெக்ட் மத்தவங்களுக்கு, அவங்களை சார்ந்தவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது.
ம். ம்.
ஆனா அவங்களுக்கு வந்து திறமை இருந்தும் கூட எந்த வகையிலுமே ஒரு சிறு படிப்பிலே ஆகட்டும் தொழிலே ஆகட்டும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல.
ம்.
அப்ப வந்து நம்ம எந்த கடவுளை வணங்கினா சரியா வருங்க ஐயா?
லக்ன முதல் ஒரு விஷயம், லக்னாதிபதி வலுப்பெறலை அப்படின்னா நீங்க ஓடுற எஃபெக்ட் உங்களுக்கு இல்லை, உங்க குடும்பத்துக்கு தான். ரெண்டாவது, அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு உபாசன மூர்த்தி எடுத்து டீப்பா கும்பிடும்போது உங்களுக்கு வேணுங்கிற வசதி அது கொடுத்துரும். எப்போ உபாசன மூர்த்தியை கும்பிடணும் அப்படின்னா, நான் உழைச்ச காசு நான் சாப்பிடணும், நான் உழ நான் அடைஞ்ச பேரை நானே அனுபவிக்கணும், என் அடையாளத்தை எனக்கு உணரணும் அப்படின்னா உபாசனை தேவைப்படும். ஒண்ணுமே இல்லை, நான் குலதெய்வத்தை கும்பிடுறேன் அப்படின்னா நீங்க சம்பாதிக்கிற காசு உங்க பிள்ளைகளுக்கு போய் சேரும், நீங்க சம்பாதிக்கிற சொந்தக்காரர் இருப்பாங்க. ஸோ லக்னாதிபதி மறைஞ்சிருக்கவங்களுக்கு தான் தன்னை வெளிப்படுத்துகிறதுக்கு உபாசனை அதிகமா தேவைப்படுகிறது. உபாசன மூர்த்தியை தெளிவா கும்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா போதும்.
இல்லைங்கய்யா, லக்னாதி
உபாசனை வேணும்னு நீங்க உபாசனை வேணும்னு உங்க மனசுக்குள்ள சொல்லி தெய்வத்தை நோக்கி கும்பிட ஆரம்பிச்சீங்கன்னா தெய்வம் உங்களை தேர்ந்தெடுத்துட்டா அதுவா வழிகாட்டி குருநாட்டை கொண்டு போய் ஒப்படைச்சிரும். அதுல எந்த டவுட்டுமே இல்லை. தெய்வம் தான் உங்களை தேர்ந்தெடுக்குது, வித்தை தான் உங்களை தேர்ந்தெடுக்குது, நீங்க தேர்ந்தெடுக்கிறது இல்லை. அதுக்கு தகுதியோடு வந்தீங்கன்னா போதும். ரைட்?
ஓகேங்கய்யா. லக்னாதிபதி வலுப்பெற்று வர்க்கோத்தம அம்மா தான் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. ஆனா சனியின் பார்வையும் இருக்கு.
ஒரு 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 வேளை ஒரு வேளை வர்க்கோத்தம் பெற்றிருக்கிறது வந்து ஸ்திரலக்கன்னு வச்சுக்கிடுவோம்.
ஆனாலுமே இந்த
அந்த இடம் நமக்கு ஒரு மைல்டா பாதகம்னு இருக்கும். ஒண்ணு, சனியோட பார்வை இருக்கும்போது தெய்வ அனுக்கிரகம் இல்லாம போகாது. ஸோ அது ரெண்டுமே முக்கியமான காரணம். என்ன தசா புத்தின்னு பாருங்க. உங்களை என்ன லக்னம் நீங்க?
மேஷ லக்னம்.
மேச லக்னத்துக்கு செவ்வாய் ஒன்பதுல இருக்கம்மா.
ஆமாங்கய்யா. வர்க்கோத்தம அம்மா ஐந்தாம் அதிபதி சாரம் பெற்று.
உம் உத்தர உத்தர இடத்துல இருக்கு, நல்ல இடத்துல தான் இருக்கு. அப்போ உங்க யோகத்தை உங்களால அனுபவிக்க கண்டிப்பா முடியும், உங்களால அனுபவிக்க முடியும். அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடாதீங்க.
இல்லைங்க.
இப்ப ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறாரு, நான் எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டேன், எனக்கு ஏன் அந்த பலன் கிடைக்கல அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அவர் என்ன செஞ்சிருப்பார்னா, என் வீட்டுக்காரோ என் மனைவியோ என் பையனோ நல்லா பாத்துக்க கடவுளேன்னு கேட்கும்போது அவங்க அதுக்கு தகுதியா இல்லைன்னா உங்க புண்ணியத்தை தான் எடுத்து கொடுப்பாங்க.
ஓ,
புரியுதா என்ன? இப்ப நான் நான் வந்து உங்க வீட்டுக்கு வர்றேன், நீங்க திடீர்னு உங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க, என்ன செய்வீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற சாப்பாடை எனக்கு கொடுத்துருவீங்க.
புரியுதுங்க ஐயா, புரியுது.
கரெக்டா என்ன?
கண்டிப்பாங்க.
அப்ப நீங்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்களா தான் உங்க பலன் அனுபவிக்கிறாங்க. அப்போ உங்க லக்னாதிபதி நல்லா தான் இருக்காரு, கண்டிப்பா உங்க கடவுள் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. நீங்க எல்லாத்தையும் வேணும்னு நினைக்கும் போது உங்க பலன் நீங்க அவங்களுக்கு அள்ளி நீங்களே கொடுத்துடுறீங்க.
ஓகேங்கய்யா.
ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, லக்னாதிபதி மறைஞ்சிருக்கும் போது அந்த பலன் நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறத சொல்ல வரேன். அதுக்குத்தான் தனி உபாசனை பண்ணுங்கன்னு சொன்னேன்.
நன்றிங்க. அந்த உபாசன மூர்த்தி வந்து அதுவாவே உணர்த்தணும்.
நீங்க வந்து எனக்கு உபாசனை வேணும், உங்க குலதெய்வத்தை நெருக்கமா கும்பிட்டு அதையே நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கான சிம்டம்ஸை கடவுள் வந்து பிரபஞ்சம் மூலியமா உங்களை கூட்டிட்டு வந்துருவாரு.
ஓகேங்கய்யா.
நல்லது,
நன்றிங்கய்யா. நன்றி.
நல்லதுமா.
மிக்க.
எவ்வளவுங்க?
வணக்கம் சார், சொல்லுங்க.
வணக்கம். நான் அந்த மாட விளக்கு பத்தி உங்கள்ட்ட கேட்கணும்னு நினைச்சேங்க.
எப்படிங்க?
மாட தீபம் போடுவோம். மாட தீபம் சொல்லுவோம்ல.
உண்மையிலேயே அப்படி போடுறது ரொம்ப நல்லதுங்க. குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியல, இருங்க கேட்போம்.
இந்த ஒரு இந்த நம்ம தேங்காய் மாரி இருக்குமா சார்? தேங்காய் பாய் மாரி இருக்குமா சார்? அந்த மாரி மாரி இருக்கும்.
ம் மாட விளக்குன்னா மாட விளக்குன்னா முக்கோண வடிவத்துல வைக்கிறது, இல்லைன்னா சதுரமா வைக்கிறது.
ம்.
அதாவது படியேற படிகள்ல வைக்கிறதுங்க.
ம். சரிங்க.
வெளியிருந்து பார்த்தா அந்த வெளிச்சம் தெரியணும், வீட்டுக்குள்ள மட்டும் தெரியக்கூடாது.
ம்.
ஏன்னா மாடம்னாலே மாடி.
ம்.
நீங்க படி ஏறி போனீங்கன்னா அந்த இடங்கள்ல சில கிராமங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல் முக்கோணமா ஒரு இது மாதிரி வச்சு அதை வச்சு தீபத்தை வச்சிருப்பாங்க.
ம். ஆமாங்க. எனக்கு வைக்கணும்னு ஆசை. அந்த மாரி ஒரு மரப்பெட்டியில செஞ்சு வச்சிருக்கிறேன்.
அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒண்ணு வாங்கி செவத்துல மாட்டி விட்டுருங்க.
சரிங்க, சரிங்க.
அது நீ கடையில விற்கிது, அருமையான தீபம்லாம் விற்கிது. வாங்கி செவத்துல மாட்டி விட்டீங்கன்னா முக்கோண வடிவத்துல அழகா இருக்கு. அது என்ன செய்யும்னா, எனக்கு குலதெய்வத்தை அனுக்கிரகம் குறைவா இருக்கு, எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் அந்த மாடதீப வழிபாட்டினால தெய்வ அனுக்கிரகத்தை அதிகமாக பெற முடியும்.
ஆ. ம். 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 ம்.
ம் நல்லது.
சரிங்க, சரிங்க. அந்த முக்கோணம் மாரி வீடு மாரி பலகையில செஞ்சு, அதுக்குள்ள ம்.
ஆமா, பலகையில செய்யாதீங்க, தீ பிடிச்சிரும். சில்வர்லயோ இரும்புலையோ எஸ்எஸ்லயோ பண்ணுங்க, சேஃப் ஜாஸ்தி.
ம். இல்ல, இல்ல சார். அது வந்து ஒரு அது பலகை மாரி செஞ்சு, அது உள்ள ஒரு விளக்கு மாரி வச்சிருக்குங்கய்யா. மாடா குழி மாரி செஞ்சு.
என்ன பண்ணாலும் பலகையில சேர்த்து அட்வைசபிள் இல்லை. காத்தாடும், சூடு வரும், எண்ணெய் சிந்தும், எண்ணெய் சிந்தனப்பட்டு அது தீ பிடிச்சிரும்.
ம். சரி.
சில்வர்லயே எஸ்எஸ்லயே பண்றது சிறப்பு.
ஆ சரி. சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
எஸ்எஸ்ல பண்ணிருங்க, இல்லைன்னா எம்எஸ்ல பண்ணிருங்க, பண்ணிட்டா சிறப்பு. அது
சரிங்க, சரிங்க. ரொம்ப சந்தோஷங்கய்யா.
எந்த தீபத்தையும் பாதுகாப்பா முன்னெச்சரிக்கை பண்ணுங்க. ஏன்னா பின்னால தீட்டு வந்துருச்சு, தீ பிடிச்சிருச்சுன்னு நினைக்காம முதலே அதை பாதுகாப்பு பண்ணிக்கங்க.
சரிங்க, சரிங்க. ரொம்ப சந்தோஷங்க.
ம்
சார் நான் தான் என் மனைவிக்கு வந்து மருத்துவ ஜோதிடம் கேட்டிருந்தேன். இன்னைக்கு உங்க அப்பாயின்மெண்ட்.
அப்படியா?
ஆமாங்க, ஆமாங்கய்யா.
நல்லது, சீக்கிரம் குணமாகட்டும்.
நல்லதுங்க சார். நல்லதுங்க.
வாழ்த்துக்கள்.
சந்தோஷம், சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்க. அந்த தெற்கு சைடு மட்டும் போட கண்டிப்பா.
அடுத்து நல்லது,
ரொம்ப நன்றி சார். Thank you.
ஐயா வணக்கங்க ஐயா, சென்னையிலேருந்து பெருமாளுங்க ஐயா.
சொல்லுங்க சார்.
ஐயா ஒரு ஜாதகத்துல உதாரணத்துக்கு எல்டி வந்து ஒரு இருபத்தஞ்சு டிகிரிக்கு மேல இருக்குதுன்னு வச்சுக்கோம். இன்னொரு ஜாதகத்துக்கு உதாரணத்துக்கு ஹெச்டி வந்து ஒரு அஞ்சு டிகிரிக்கும் குறைவா இருக்குதுன்னு வச்சுக்கோம். இந்த மாதிரி எல்டி ஹெச்டிக்கு ஏதாவது ஒரு நாம்ஸ் இருக்குங்களா? இல்ல இந்த லெவல்ல இருந்தாலும் எல்டி ஹெச்டியா வேலை செய்யுமாங்க ஐயா?
எல்டி வச்சு வேலை செய்யும்.
எவ்வளவு இருந்தாலும்
எந்த டிகிரி? இருபது டிகிரியோட எல்டி இருக்கு. ஜீரோ ஒன்னு ஜீரோ ஒன்லயும் எல்டி இருக்கு, இருபது டிகிரிலையும் எல்டி இருக்கு.
அதுக்கு இவ்வளவுதான் இருக்கணுங்கிற ஒரு நாம்ஸ் எதுவும் கிடையாது.
எடுத்துக்கலாம். நமக்கு லோயஸ்ட் டிகிரி தான் தேவை. ரைட்.
அந்த மாதிரி பார்த்த அனுபவம் உங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு அந்த பலன் அடைஞ்ச ஏதாவது ஒரு ஒரே ஒரு உதாரணம் ஏதாவது ஒண்ணு.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நம்ம இது ஆன்மீக வகுப்புனால இதை அப்படியே விட்டுருவோம். மறுபடியும் கேள்வி அதை ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய இருக்கு அது மாதிரி. அதான் சொன்னேன், இருபது டிகிரில இருந்தாலும் நமக்கு லோயஸ்ட் தான் பண்ணுவோம்.
நன்றி.
ம் நான் அதே தொழிலா இருக்கிறதுனால இந்த மாதிரி ஜாதகம்லாம் டிஃப்ரெண்டா வந்து உடனே கேட்ச் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். சொல்லுங்க அடுத்து.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது எழுத்தாப்புல ஒரு விநாயகர் கோயில் இருந்துச்சுயா. அப்போ மைண்டில் தோணுச்சு, இப்போ வந்து ஜாமக்கோள் போட்டால் ஆடம் உதயம் கண்டிப்பாக கேது கூட சம்மந்தம் படுமான்னு போடும்போது கரெக்டாக வந்து உதயத்துல கேது உட்காந்துருச்சுங்க.
சரி,
இப்போ கேள்வி என்னன்னா ஐயா, அந்த இடத்துல வந்து விநாயகர் கோயில் இருக்குன்னா அங்கே கேது ஆதி ஆதிக்கம் இருக்குன்னா அங்கே கேது ஆதிக்கம் இருந்ததினால் அங்கே விநாயகர் கோயில் வந்துச்சாயா, இல்லை வந்து விநாயகர் வந்த விநாயகர் கோயில் வந்ததுனால அங்கே கேது ஆதிக்கம் வந்துச்சாயா?
ரெண்டும் ஒண்ணு தானே இது. முட்டை முதல்ல வந்தானே கோழி முதல்ல வந்தா ரெண்டும் மெர்ஜானது போது சம்பவம் வரும். ஏமா
சரிங்க
எங்களுக்கு கிரகம் ஆதிக்கம் அதிகமா இருக்கோ அப்பதான் ஜோசியருக்கு தான் அந்த எண்ணம் வந்துச்சு. பக்கத்துல கடைக்காரனுக்கு அந்த எண்ணம் வரல, விநாயகர்காரங்க வரல, உதயத்துல கேதுன்னு அவருக்கு தெரியாது இல்ல.
சரிங்க
ஒரு கிரகம் ஒரு காரகத்துக்கிட்ட தான் உட்கார்ந்துருக்கும், தன்னோட காரத்துக்கு பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்கும். அதனால ரெண்டுமே பிரிச்சு பார்க்க முடியாது. விநாயகர் கேது இல்லாம இருக்க முடியாது, கேது விநாயகர் இல்லாம இருக்காது.
சரிங்க. அப்போ ஒரு முத முதல்ல வந்து ஒரு விநாயகர் கோயில் கட்ட போறாங்கன்னா அங்க வந்து ஒரு ஏதாச்சும் பார்ப்பாங்களா ஐயா?
ம்.
இங்க இங்க கட்டினாதான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, பிரசனம் பார்க்க வரும்போது விநாயகர்கள் கட்டலாமான்னு கேட்கும்போது நம்ம பார்க்கக்கூடிய லக்கணத்துல கேது வராம கட்டுன்னு சொல்ல மாட்டோமே.
ஓ சரிங்க
உத்தரவுன்னா என்ன உத்தரவு? அந்த கேள்வியின் கார கிரகம் லக்கணத்தில் அமரணும், லக்கணத்தை பார்க்கணும், அதான் உத்தரவு. அது இல்லாம நம்ம பண்றது இல்லையா?
சரிங்க, நன்றியா.
நல்லது. சொல்லுங்க அடுத்து.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
நான் பொள்ளாச்சி பெரியநாயகம் வெள்ளியங்கிரி பேசுறேங்க ஐயா.
சொல்லுங்க. வணக்கம்.
ஐயா, பொதுவான ஒரு கேள்வி. தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு குறள் இருக்குதுங்கல்ல, இருக்குதல்லைங்க ஐயா?
ம். ஆமா,
அதுக்கு ஜோதிட ரீதியான பதில் வேணுங்க ஐயா.
இங்க பாருங்க, அந்த முயற்சி பண்றதுக்கும் தெய்வ அனுகிரகம் வேணும். உண்மையா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தால் முடியவே இல்லை. தெய்வம் வந்து புகுத்த எழுதாது. முயற்சி நாம் முயற்சி பண்ணா கண்டிப்பா எழுத முடியும். முயற்சி பண்றதுக்கு தெய்வ அனுகிரகம் இருக்கணும்.
சரி
உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவோம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால நான் ரொம்ப ஆரோக்கியமா இருந்தேன். நிறைய புத்தகங்கள் வேக வேகமா எழுதிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு வந்து தெய்வ அனுகிரகம் இருந்தா தான் பத்து பக்கம் எழுத முடியும்னு இருக்கு.
சரிங்க.
அப்ப தெய்வத்தால் ஆகாதுன்னா தெய்வம் முடியலன்னா கூட முயற்சி பண்றதுக்காவது தெய்வ அனுகிரகம் இருக்கணும்னு அர்த்தம்.
புரியுதுங்க ஐயா.
முயற்சி பண்றதுக்காக தெய்வ அனுகிரகம் இருந்தா தான் முயற்சி அது செய்ய முடியும். அதுக்கும் தெய்வ அனுகிரகம் இல்லைன்னா என்ன பண்றது?
புரியுதுங்க ஐயா.
ஸோ அதான் அளவு. ம்
நல்லதுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
ம்.